தலைப்பு செய்திகள்.
அம்சிகாவுக்கு நீதி கோரி கொழும்பில் போராட்டம். வடக்கு கிழக்கில் எந்த கட்சியும் தனித்து ஆட்சி செய்ய முடியாத நிலை. ஆபரேஷன் சிந்தூர் எதிரொலி, குழந்தைக்கு சிந்தூரி என்று பெயரிட்ட தம்பதி. பயங்கரவாதிகளின் இறுதிச் சடங்கில் பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் பங்கேற்பு.
இனி விரிவான செய்திகள்.
கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் கடந்த 29ஆம் திகதி உயிரை மாய்த்து கொண்ட மாணவி டில்ஷி அம்சிகாவுக்கு நீதி கோரி ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படுகின்றது. பம்பலப்பிட்டி பகுதியில் உள்ள பிரபல பெண்கள் பாடசாலைக்கு முன்னால் இந்த போராட்டம் இடம்பெறுகின்றது. குறித்த போராட்டத்தில் பாடசாலை மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டுள்ளனர். உயிரிழந்த மாணவி குறித்த பாடசாலையின் ஆசிரியரால் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக சந்தேகம் இருப்பதாகவும் அதன் விளைவாக மாணவி உயிரை மாய்த்து கொண்டுள்ளதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோர் தெரிவிக்கின்றனர். எனவே இந்த மாணவிக்கு நீதியை பெற்றுக் கொடுக்குமாறு வலியுறுத்தி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. கொழும்பின் பிரபல பாடசாலையின் 10ஆம் ஆண்டு மாணவியொருவர் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக கல்வி அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அது குறித்து அமைச்சின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி சம்பந்தப்பட்ட பாடசாலையின் அதிபரிடம் அது குறித்த விவரங்களை பெறவும் சம்பவத்தில் தொடர்புடைய ஆசிரியரை உடனடியாக இடமாற்றம் செய்யவும் அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து போலீஸ் விசாரணை அறிக்கை கோரப்பட்டுள்ளதாகவும் அறிக்கை கிடைத்தவுடன் உடனடியாக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வைத்து பார்க்கின்ற போது வடக்கு கிழக்கில் எந்த கட்சியும் தனித்து ஆட்சி செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே நாங்கள் கூறியது போல் தேசியத்தை நேசிக்கும் கட்சிகளை இணைத்துக் கொண்டு நாங்கள் ஆட்சி அமைப்போம் என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் நேற்று மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையிலே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நடைபெற்று முடிந்துள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மக்கள் வடக்கு கிழக்கில் எமக்கு ஆணை தந்துள்ளனர். எதிர்வரும் காலங்களில் அனைவரும் ஒற்றுமையாக செயல்படவில்லை என்றால் மக்கள் வழங்கிய ஆணையை மாற்றியமைக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்ற செய்தியை சொல்லியுள்ளனர். நாங்கள் ஒற்றுமையாக இல்லாத நிலையில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் JVP அரசாங்கத்திற்கு கூடுதலாக மக்களின் ஆதரவு கிடைக்க பெற்றுள்ளமை அனைவரும் அறிந்த விடயம். எனினும் இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கில் JVP பாரிய பின்னடைவை சந்தித்துள்ளது. மக்களின் ஆணையை உணர்ந்தவர்களாக நாங்கள் செயல்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
ஆபரேஷன் சிந்தூர் பெயர் எதிரொலியால் புதிதாக பிறந்த பெண் குழந்தைக்கு சிந்தூரி என்ற பெயர் வைக்கப்பட்ட சம்பவம் அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது. பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாதிகளுக்கு எதிராக இந்தியா தாக்குதல் நடத்திய அதே நாளில் பீகாரில் கதிஹார் மாவட்டத்தில் உள்ள மகேஷ்பூர் கிராமத்தில் வசிக்கும் குந்தன் குமார் மற்றும் சிம்பிள் தேவிக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது. இந்தியா நடத்திய தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயர் வைத்ததன் காரணமாக தங்கள் மகளுக்கு சிந்தூரி என்று பெயர் வைத்துள்ளனர். குந்தன் குமார் மற்றும் சிம்பிள் தேவி இது குறித்து அவர்கள் கூறுகையில், பாகிஸ்தானுக்கு எதிரான தாக்குதலில் வெற்றியடைந்த அதே நாளில் எங்கள் குழந்தை பிறந்துள்ளது. இவை இரண்டும் எங்கள் குடும்பத்திற்கு பெருமை சேர்க்கும் விடயம் என மகிழ்ச்சி பொங்க தெரிவித்துள்ளனர். பாகிஸ்தான் இந்தியா மீது ஏவுகணைகளை வீசி தாக்க முயன்றாலும் அதனை இந்திய இராணுவம் S-400 பாதுகாப்பு கவசம் மற்றும் ஹரோப் ட்ரோன் மூலம் முறியடித்துள்ளது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்திற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் செயல்பட்ட பயங்கரவாத முகாம்கள் மீது இந்திய இராணுவம் மற்றும் விமானப்படையினர் ஏவுகணைகளை வீசி தாக்கி அழிக்கப்பட்டது. இதற்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதற்காக காஷ்மீர் மற்றும் பஞ்சாப் ஆகிய மாநிலங்களின் எல்லையில் அமைந்துள்ள நகரங்கள் மீது பாகிஸ்தான் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்த முயற்சித்தது. ஆனால் எல்லையில் விழிப்புடன் இருந்த இந்திய இராணுவத்தினர் பாகிஸ்தான் ஏவுகணைகளை உடனடியாக தாக்கி அழித்துள்ளனர். மேலும் இதற்கு பதிலடி அளிக்கும் வகையில் இந்திய ட்ரோன் மற்றும் ஏவுகணை மூலம் நடத்திய தாக்குதலில் பாகிஸ்தானில் லாகூர் நகரில் வான் பாதுகாப்பு கவசம் செயலிழந்தது. இந்நிலையில் பாகிஸ்தான் தாக்குதலை முறியடிக்க ஹரோப் ட்ரோன் மற்றும் S-400 வான் பாதுகாப்பு கவசத்தை இந்திய இராணுவம் பயன்படுத்தியமை தெரிய வந்துள்ளது. ஹரோப் ட்ரோன் பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை அழிக்க இந்த ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டன. இந்த ட்ரோன்களின் வெடிபொருட்களை கொண்டு செல்ல முடியும். ரேடரில் சிக்காத வகையில் சென்று இலக்குகளை தானாகவே தாக்கும் வல்லமை பெற்றது இந்த ட்ரோன் வகை. இரவு மற்றும் பகல் நேரத்தில் 9 மணி நேரம் பயணித்து சர்வதேச நேவிகேஷன் செயற்கோள் உதவியுடன் அனைத்து பருவநிலைகளிலும் செயற்படும் வகையில் இந்த ட்ரோன் தயாரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட இலக்குகளை கண்டறிந்து எந்த திசையிலிருந்து சென்றும் தாக்கும் திறன் கொண்டது இந்த ட்ரோன்கள். பாகிஸ்தான் ஏவிய ஏவுகணைகள் இந்த S-400 வான் பாதுகாப்பு கவச அமைப்பின் மூலம் அழிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா வடிவமைத்துள்ள அதிநவீன வான் பாதுகாப்பு கவச வாகனம் இந்தியாவில் சுதர்சன சக்கரம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த வாகனம் 600 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து வரும் ஏவுகணைகளை கண்காணிக்கும். அதேபோல் 400 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை இடைமறித்து அழிக்கவும் முடியும். 5 S-400 வான் பாதுகாப்பு அமைப்புகளை வாங்க இந்தியா ரஷ்யா இடையே ரூபாய் 35,000 கோடியில் ஒப்பந்தமிடப்பட்டது. இதில் 3 அமைப்புகள் வழங்கப்பட்டுவிட்டன. எஞ்சிய 2 அமைப்புகள் 2026க்குள் வழங்கப்படும். உக்ரைன் போர் காரணமாக இவற்றை வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது.
தற்போது இந்தியாவிடம் உள்ள இந்த ஏவுகணை தடுப்பு அமைப்புகளை விமானப்படை பயன்படுத்தி வருகின்றது. சீனா மற்றும் பாகிஸ்தான் எல்லையில் இவை நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. பாகிஸ்தானின் லாகூரிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள முரிட்கேயில் இராணுவத்தினர் நடத்திய தாக்குதலில் ஜமாத் உத்தாவா பயங்கரவாத அமைப்பின் தலைமையகம் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. இதில் கொல்லப்பட்ட பயங்கரவாதிகள் அப்துல் மாலிக், காலித் முதாசிர் ஆகியோரின் இறுதிச் சடங்குகள் முரிட்கேயில் நேற்று பலத்த பாதுகாப்புடன் நடைபெற்றது. அதில் பாகிஸ்தான் இராணுவத்தினர் உயர் அதிகாரிகள் பங்கேற்றதாக அந்த பயங்கரவாத அமைப்பின் அரசியல் பிரிவான பாகிஸ்தான் மார்க்கஜி முஸ்லிம் லீக்கின் செய்தி தொடர்பாளர் தபீஸ் கையும் தெரிவித்துள்ளார். இறுதி சடங்குகளுக்கு பின் 3 பயங்கரவாதிகளின் உடல்களும் சொந்த ஊர்களுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டன. பயங்கரவாதிகளின் இறுதி சடங்கில் பாகிஸ்தான் இராணுவ அதிகாரிகள் பங்கேற்றதால் பயங்கரவாதிகளுடன் பாகிஸ்தான் இராணுவத்திற்குள்ள தொடர்பு அம்பலமாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியா தன்னை பாதுகாத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்க அனைத்து உரிமைகளும் உண்டு என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் என்று இந்திய வம்சாவளி MP Priti Patel தெரிவித்துள்ளார். இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் பேசிய அவர் பஹல்காம் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பிரீத்தி பட்டேல் பேசியதாவது: பாகிஸ்தானில் இருந்து செயல்படும் குழுக்களால் ஏற்படும் எல்லை தாண்டிய பயங்கரவாத அச்சுறுத்தலை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்ட மும்பை, டில்லி ஆகிய இந்திய நகரங்களின் பட்டியலில் பஹல்காமும் சேர்ந்துவிட்டது. இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்டுள்ள பதற்றத்தை தணிக்க விரும்புகின்றோம். அடுத்தடுத்து இராணுவ குவிப்பை தவிர்க்க நினைக்கின்றோம். ஆனால் இந்தியா தன்னை பாதுகாத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்க அனைத்து உரிமைகளும் உண்டு என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாதிகள் இந்தியா மட்டுமன்றி மேற்கத்திய நாடுகளுக்கும் அச்சுறுத்தலாக இருக்கின்றது. ஒசாமா பின்லேடன் பதுங்கியிருந்த நாடு பாகிஸ்தான். நீண்ட காலமாக இந்தியா மீது பயங்கரவாத வன்முறை நிகழ்த்தப்பட்டு வருகின்றது. உலகளாவிய பயங்கரவாதத்தை எதிர்க்க நட்பு நாடுகளுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும் என கூறியுள்ளார்.
வரலாற்றில் இன்று.
1919 இலங்கையில் முதன் முதலாக உணவுக் கட்டுப்பாடு அமுலுக்கு வந்தது. அரிசி பயன்பாடு மாதம் ஒன்றிற்கு சராசரியாக 30,000 தொன்னிலிருந்து 20,000ஆக குறைக்கப்பட்டது. 2001 கானாவில் கால்பந்தாட்ட அரங்கு ஒன்றில் ஏற்பட்ட கலவரத்தை அடக்க காவல்துறையினர் கண்ணீர் புகைக்குண்டுகளை வீசியதால் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 129 பேர் உயிரிழந்தனர். 2002 பெத்தலகேமில் பாலஸ்தீனியர்களின் பிறப்பிட தேவாலயத்தின் 38 நாள் முற்றுகை முடிவுக்கு வந்தது.
2018 மலேசிய பொதுத் தேர்தல். மலேசியாவின் தேசிய முன்னணி கட்சி 1957ஆம் ஆண்டுக்கு பின்னர் முதல் தடவையாக தோல்வியடைந்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.